Good morning students. Today we are going to see the uh, Science Unit six, that is Visual Communication. Uh, LibreOffice is a powerful and a free office suite used by millions of people around the world. It is clean interface and feature-rich tool help you to unleash your creativity and enhance your productivity. LibreOffice includes the following components. அதாவது மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் மாதிரி லிப்ரோ ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வந்து paid package, office package, but இது வந்து ஃப்ரீ ஆஃபீஸ் பேக்கேஜ். ஸோ இது நிறைய பேர் வந்து இதுதான் யூஸ் பண்ணுறாங்க next to Microsoft. First one, text document. It is used to uh, write, create letters, books, reports, newsletter, brochure of and other documents. இதில் என்ன பண்ணலாம்னா லெட்டர்ஸ், புக்ஸ் இதெல்லாமே என்ன செய்யலாம் அப்படின்னா கிரியேட் பண்ணலாம். Next one calculator, that is spreadsheet. இல்லைன்னா நம்ம மைக்ரோசாஃப்டில் எக்ஸல் சொல்லுவாங்க. It is used to calculate the advance analysing, charting and decision making features expect from high end spreadsheet. Okay, it includes over functions, three hundred functions for financial, statistical and mathematical operation among others. So இதில் வந்து எக்ஸல் மாதிரியே தான் ஆட், சப்ட்ராக்ஷன், சார்ட்டிங் எல்லாமே பண்ணலாம். ஓகே, இம்ப்ரெஷன், ப்ரெசன்டேஷன், இம்ப்ரெஸ், அதுக்கு பேர் இம்ப்ரெஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ப்ரெசன்டேஷன் இருக்கும். It is Impress. Impress provides all common multimedia presentation tool such as special effects, animation, drawing tools, et cetera. Okay. So next one, drawing, that is vector graphics. Drawing is a vector graphic tool that can be produce everything from simple diagram or flowchart to three D art work. So normal ஒரு drawing பண்ணணும் அப்படின்னாலும் three D drawing, two D drawing எல்லாமே இதில் பண்ணலாம். இதுக்கு பேர் வெக்டார் கிராஃபிக்ஸ் அப்படின்னு. Next one base. Base அப்படிங்கிறது டேட்டா பேஸ். டேட்டா பேஸ் அப்படின்னா பேக் எண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லா தகவலும் வந்து அதில் தான் ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் பேங்கிங்காக இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் எதுவாக இருந்தாலும். ஸோ டே டு டேயில் நடக்கக்கூடிய விஷயங்களை என்ன பண்ணுறோம் அப்படின்னா editable forms, reports, queries, tables, views, இப்படி நிறைய டெக்னிக்கல் வேர்ட்ஸ் இருக்குது அதில். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் அதெல்லாம் படிப்பீங்க. Okay, so that math, that is formula editor. Math is a LibreOffice formula or equation editor. So நீங்கள் வந்து அந்த ஈக்குவேஷன் எடிட் பண்ணுறது, அதாவது ஸ்கொயர் ரூட் போடுறது, ஸ்கொயர் ப்ராக்கெட் போடுறது, ஒரு ஓப்பன் பேராந்திசிஸ், க்ளோஸ் பேராந்திசிஸ், இந்த மாதிரி மேத்தமெட்டிக்கல் இது பண்ணுறதுக்கு லிப்ரே ஆஃபீஸில் மேத் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. Okay, how to get the software? So it is a version of LibreOffice for Windows, Linux and Mac. We download free from the LibreOffice dot com O R G அப்படிங்கிறதுலேருந்து பண்ணிக்கிடலாம். So now let us see text document. In this chapter we are discussing about the Word process. நம்ம இங்கே வேர்ட் ப்ராசஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். That is Word window.
ஸோ இதுதான் வந்து அந்த Word window. File, edit, view, insert, format. இது மேலே உள்ளது மெனு பார்னு சொல்லுவாங்க. கீழே உள்ள அந்த ஐகான்ஸாக இருக்கிறது வந்து ஸ்டாண்டர்ட் டூல் பார். அதுக்கு கீழே த தேர்ட் ரோவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்டிங் டூல் பார். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் பார். என்ன ஸ்டேட்டஸ் இப்போ எதில் இருக்குது, கர்சர் எங்கே இருக்குது, எந்த பேஜில் இருக்குது அப்படிங்கிற ஸ்டேட்டஸை சொல்லக்கூடிய ஸ்டேட்டஸ் பார் அப்படின்னு சொல்லி. Okay, managing document. This session of lesson explains how to open, exist, இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு. So create a new document. New document எப்படி கிரியேட் பண்ணுறது? ஃபஸ்ட்டு பா நிறைய மெத்தடில் பண்ணலாம். ஒன் ஆர் டூ மெத்தட்ஸ் கொடுத்துருக்காங்க. Click the new document button on the menu bar. Menu பாரில் நியூ டாக்குமெண்ட் பண்ணலாம். சூஸ் ஃபைல் போயிட்டு new command from the menu bar, press control N key கொடுக்கலாம். கீபோர்ட்லேருந்து கண்ட்ரோல் என் கொடுத்தாலும் புதுசு ஓப்பன் ஆகும். ஓப்பன் எக்ஸிஸ்டிங் டாக்குமெண்ட், ஏற்கனவே இருக்கிறத என்ன பண்ணணும்? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து click the open file button on the menu bar. File பட்டனில் போய் பண்ணணும். File open command from the menu பார்லேருந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா கண்ட்ரோல் ஓ, அதே கண்ட்ரோல் ஓ தான். ஸோ அங்கேருந்து ஒரு டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் அந்த எந்த ஃபோல்டரில் இருக்கோ அதில் இருந்து நம்ம டாக்குமெண்ட்டை என்ன செய்யணும்னா எடுக்கணும். Okay, saving a new or existing document, அதாவது புதுசாக சேவ் பண்ணாலும் சரி, இல்லை பழசு ஏற்கனவே இருக்கிறதுல நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன மாடிஃபை பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எப்படி பண்ணணும்? Click the save button on the menu bar. Menu பாரில் சேவ் பட்டன் இருக்கும். இல்லைன்னா ஃபைலில் போய் சேவ் கமாண்ட் அடிக்கலாம். இல்லைன்னா கண்ட்ரோல் எக்ஸ், நீங்கள் கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்த உடனே அது வந்து ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே மேலே என்ன ஆகிடும்னா சேவ் ஆகிடும். புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா நேராக போய் அந்த என்ன பேரில் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டயலாக் பாக்ஸ் வந்துடும். ஓகே, ஸோ இதுதான் அந்த டயலாக் பாக்ஸ். என்ன பண்ணணும், சேவ் அஸ் கொடுத்தோன்னே என்ன பண்ணலாம், என்ன பேர் அன்டைட்டில்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பேர் கொடுத்துக்கிடலாம். கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே அந்த சேவ் அஸ் டைப் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது எடுத்துக்கிடும். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா எடுத்து சேவ் பண்ணிக்கிடலாம். If the document is already named as save earlier, it will be simply the save the document. Otherwise, save as கொடுத்து என்ன செய்யணும்னா சேவ் பண்ணணும். Okay, close the document. Close the document by selecting file close. File closeல போய் ஸ்டாண்டர்ட் டூல் பார்ல இருக்கும். க்ளோஸ் பட்டனும் இருக்கும், ஐகானும் இருக்கும், இல்லைன்னா close button. Okay, printing a document. To print a document or selected pages from the steps given below. First open பண்ணிக்கணும். செகண்ட் பாயிண்ட், சூஸ் ஃபைலில் போய் பிரிண்ட் கமாண்ட் பட்டன் எடுத்துட்டு அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். எத்தனை பேஜ் கொடுக்கணும், நம்பர் ஆஃப் காப்பீஸ் எத்தனை, ஒரே பேஜை பத்து காப்பி கொடுக்கணுமா, எந்த பிரிண்டர் கொடுக்கணும், அப்படியெல்லாம் கொடுத்துட்டு ஓகே கொடுத்த உடனே it will go as a print. இதெல்லாம் இருக்குது. ஆல் பேஜஸ் ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க இல்லையா, range and copies, all pages, pages pages மட்டும் கொடுக்கலாம், ஆல் பேஜும் கொடுக்கலாம், நம்பர் ஆஃப் காப்பீஸ் எத்தனை கொடுக்கணும், அப்புறம் இது வந்து பேப்பர் சைஸ் என்ன, பேஜ் பெர் ஷீட் வந்து எத்தனை. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஓகே, பிரிண்ட் ப்ரிவியூ. ஸோ இது என்ன அப்படின்னா, இந்த பிரிண்ட் ப்ரிவியூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பிரிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிஸ்பிளே காட்டும். It is similar to the print layout view layout view தான். And advantage of print preview is that it is own own toolbar. Toolbar allows you to easily view multiple pages and change the magnification of the screen. You can also edit your document into the print preview mode. To switch to print preview, use the control button, Control Shift O. இல்லையா, அதை press பண்ணணும். Okay, exit test document. When finished, you can close all the files and quit the Word program by selecting file exit ல பண்ணிடணும். Okay, selecting uh, text. Even though the even though the document is built up by typing one character at a time, while editing and formatting one always work with words, lines, paragraph and sometimes with the whole document. So எப்படி எடிட் பண்ண போகிறோம், ஒரு செலக்ட் டெக்ஸ்ட்டை வந்து எப்படி செலக்ட் பண்ணணுங்கிறதா. For this purpose one should have how to select the text. Okay, once the text is selected, change can be made to the that particular text. அந்த பர்டிகுலர் டெக்ஸ்ட்டை மட்டும். ஓகே, நிறைய இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு லைன் உங்கள் பேரை மட்டும் நீங்கள் ஹைலைட் பண்ணணும் அப்படின்னா அந்த பேர் அப்படிங்கிறது ஒரு டெக்ஸ்ட் இல்லையா, அதை எப்படி செலக்ட் பண்ணணும்? ஒரு மவுஸ் வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணலாம், இல்லை கீபோர்டு கர்சர் இருக்கும், அதை கீபோர்டை வச்சு நீங்கள் ஷிஃப்ட்டு கண்ட்ரோல் பட்டன்ஸ் வச்சு நீங்கள் என்ன செய்யலாம்னா you can select. So இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த ஹைலைட்டட் பண்ணியிருக்காங்கன்னா ப்ளூ கலரில் there are several ways to create அப்படின்னு இருக்கலாம் அந்த இது. Okay, selecting text with mouse. Mouse வச்சு எப்படி செலக்ட் பண்ணலாம்? Insert point in the move to the start of the text. அந்த டெஸ்ட்டுடைய ஸ்டார்டிங் இதுக்கு வேணும். Left mouse button should be clicked and held down and drag the across the text to select. When the intent text is selected, the mouse button should be released. So அதை வந்து என்ன பண்ணோம், லெஃப்ட் கிளிக் வச்சு அப்படி எந்த டெக்ஸ்ட்லேருந்து செலக்ட் பண்ணோம் அதுக்கிட்ட கர்சர் வச்சு செய்யணும் அப்படின்னு. செலக்ட் வித் கீபோர்டு என்ன பண்ணணும், shift key is pressed down. அதாவது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், insert point in the mouse to start of the text. அந்த பாயிண்ட்டை கொண்டு மவுஸ் வச்சு என்ன பண்ணணும், அதுக்கிட்ட வச்சுட்டு ஷிஃப்ட் வச்சுட்டு என்ன பண்ணணும்னா you have to select. Okay, அப்புறம் ஷிஃப்ட்டை ரிலீஸ் பண்ணிடணும். Cut and copy. The main difference between cut and copy is that cut removes the selected data from its original position while copy creates a duplicate of the original data. Cut அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு உங்கள் பேரை வந்து இன்னொரு இடத்துல பேஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா, காப்பி அப்படின்னா அங்கேயும் உங்கள் பேர் இருக்கும், கீழேயும் நீங்கள் காப்பி பண்ணுற இடத்துலையும் பேஸ்ட் பண்ணுற இடத்துலையும் ஒரு காப்பி இருக்கும். நீங்கள் கட் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே கட் ஆயிரும், புதுசாக ஒரு இடத்துல எல்லாரும் பேஸ்ட் ஆகும். ஸோ இதான் கட்டுக்கும் பேஸ்ட்டுக்கும். காப்பி அப்படிங்கிறது என்னது, ரெண்டு இடத்துலையும் இருக்கும். கட் அப்படிங்கிறது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது. Okay, so moving the text. Text to be move to a new location is selected. Edit and cut is Uh, selected or in the toolbar uh, is selected to cut the select selected text. Insertion point is moved to the place where the text is to be pasted. Okay, insertion pointல போய் என்ன பண்ணணும்னா அதை பண்ணணும். So edit pasteல போயிட்டு என்ன பண்ணணும், you have to paste. The following key uh, board shortcut can be used to move text. Control X to cut, Control V வந்து paste பண்றதுக்கு. ஓகே, இப்படியும் நம்ம நினைச்சா மூவ் பண்ணலாம். உங்க பேரை மூவ் பண்றதுக்கு இப்படியும் நினைச்சலாம். Control X, Control V. Control X வந்து கட் பண்றதுக்கு, கண்ட்ரோல் வி வந்து பேஸ்ட் பண்றதுக்கு. ஓகே, அது கண்ட்ரோல் சி அப்படின்னா காப்பி பண்றது. Okay, copy the text. So எப்படி காப்பி பண்றது? ரெண்டு இடத்துல வேணும், ஒரே இது ரெண்டு இடத்துலையுமே வேணும் அப்படின்னா you have to copy. அதான் சொன்னேன், கண்ட்ரோல் சி வந்து காப்பி பண்ணுறது, கண்ட்ரோல் வி வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எடிட்டில் போயிட்டு காப்பி என்ன பண்ணலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த மெத்தட். ஓகே, ஃபார்மேட்டிங் ஆப்ஷன்ஸ். இது வந்து ஃபார்மேட் பண்ண போகிறோம். ஃபார்மேட் அப்படின்னா அழகுபடுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். Okay, so once the desired position of the text is selected, then depending on the need any one of the following button are clicked. First வந்து போல்டு, டெக்ஸ்ட்டை போல்ட் ஆக்குறது. ஐயை இட்டாலிக், இட்டாலிக்னா அப்படி சரிஞ்சிட்டு இருக்கும். ஓகே, சாய்க்கும் அப்புறம் மாதிரி சரிஞ்சிட்டு இருக்கும். அண்டர்லைன், you underline, இது வந்து அண்டர்லைன் பண்ணுறதுக்கு. அதை கிராஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்கொயர் கலரிங் கொடுக்கலாம், டெக்ஸ்ட் கலர் கொடுக்கலாம், இல்லைன்னா செலக்ட் பண்ணது எல்லாத்தையும் ஒரு கலரில் கொடுக்கலாம். Okay, the same can be also achieved by clicking the format character. Control B, Control I, Control U. So Control பிங்கிறது போல்டு, கண்ட்ரோல் ஐ அப்படின்னா இட்டாலிக், கண்ட்ரோல் யூனா நம்ம அதை செலக்ட் பண்ணிட்டு எந்த டெக்ஸ்ட்டை வந்து பண்ண போகிறோமோ அதை செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் பி கொடுத்தா போல்ட் ஆயிரும், கண்ட்ரோல் ஐ கொடுத்தா இட்டாலிக்காக மாறிடும். Okay, changing the format. Font font change பண்ணுறதுக்கு பக்கத்தில் இந்த ஒரு மெனு இருக்கும், சைஸ் இருக்கும், பக்கத்தில் இந்த போல்டு அந்த இட்டாலிக் இருக்கும். ஸோ நீங்கள் இதை போய் என்ன செய்யணும்னா சேஞ்ச் பண்ணணும். ஓகே, இது ஒரு காம்போ பாக்ஸாக வரும், அதை நீங்கள் என்ன பண்ணணும். இதுதான் வந்து example. Okay, font size. The size of the text is also important. The same size of the text cannot be used for the legal document and the advertisement material. So அந்த டெக்ஸ்ட் என்ன செய்யணும்னா we can change. Changing the font color. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபாண்ட் கலர்ஸை கூட சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் அப்படின்னா we can change the colour font. Colour பேலட்டுன்னு இருக்கும், அதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். மற்றபடி முதல்ல ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் கலர் தெரியும். நீங்கள் கலர் பேலட் போனீங்கன்னா நிறைய கலர் இருக்கும், அதில் வந்து நம்ம என்ன செய்யலாம், செலக்ட் பண்ணலாம். ஸோ இதான் வந்து colours. Okay, paragraph alignment. So paragraph எப்படி அலைன் பண்ண போகிறோம்? ஓகே, இப்போ என்னுடைய டாக்குமெண்ட்லேயே பார்த்தீங்க, இந்த வீடியோ டாக்குமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அலைன்டாக இருக்கும். சில டாக்குமெண்ட் அலைன்டு இல்லாமல் இருக்கலாம். ஸோ அலைன்டு அப்படின்னா என்னென்னா லெஃப்ட் டு ரைட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகே, அதான் ஜஸ்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த லாஸ்ட் ஒன்று தான் அந்த justification. Okay, justify the alignment, justification. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா லெஃப்ட் அலைன்மெண்ட், மிடில், இல்லைன்னா ரைட் அலைன்மெண்ட். ஓகே, மூணாவது ரைட் அலைன்மெண்ட், நாலாவது வந்து justified. Okay, so following the steps are used to change the alignment one paragraph. First click with the paragraph. எந்த பேராகிராஃப் பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம பண்ணணும். Change page rotation. So இதில் வந்து லேண்ட்ஸ்கேப், போர்ட்ரேட்டுன்னு ஒன்று இருக்குது. லேண்ட்ஸ்கேப் அப்படின்னா உங்கள் செல்லில் வச்சுக்கிற மாதிரி அது லேண்ட்ஸ்கேப். போர்ட்ரேட் அப்படின்னா செங்குத்தாக வச்சுருக்கிறது. ஓகே, ஹரிசாண்டல், பெர்பெண்டிகுலர் ரெண்டு இது இருக்குது. ஓகே, லேண்ட்ஸ்கேப் அப்படிங்கிறது எப்படி வைக்கிறது? நீங்கள் படம்லாம் பார்த்தீங்கன்னா செல்லில் எப்படி பண்ணுவீங்க? லேண்ட்ஸ்கேப்பில் தான் பார்ப்பீங்க, செங்குத்தா வச்சு படம் பார்க்க மாட்டீங்க இல்லையா? ஸோ அதான் வந்து லேண்ட்ஸ்கேப். போர்ட்ரேட் அப்படிங்கிறது ஏ ஃபோர் சைஸ் அந்த மாதிரி வரும். ஓகே, ஸோ இதை வந்து சேஞ்ச் பண்ணுறது இதில் இருக்குது இல்லையா? பேஜஸில் போனீங்கன்னா பேஜ் ஃபார்மேட், மார்ஜின், லேஅவுட்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே, ஓரியன்டேஷன் அப்படின்னு இருக்கும், portrait, landscape. So this are height, width எல்லாமே இருக்கும். இதுதான் page formatting. Changing margin using ruler. How to use margin. Margin என்ன பண்ணலாம்னா நீங்கள் செட் பண்ணலாம். ஓகே, ரூலர் வியூவில் போயினா ரூலர் ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா எவ்வளோ சைஸ், மேலே எவ்வளோ ஸ்பேஸ் விடணும், கீழே எவ்வளோ ஸ்பேஸ் விடணும், அது எல்லாமே இருக்கும். Okay, so thank you students, thank you for the patient. We'll see in the next video.